அமெரிக்காவுடைய செயல்பாட்டால மற்ற நாடுகள் எல்லாம் இப்ப அமெரிக்காவுக்கு எதிரான செயல்களை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன நாடு அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்கு, என்ன மாதிரியான எதிர்ப்பை அமெரிக்காவுக்கு தெரிவிக்கிறாங்க அப்படின்றதையும், அதே சமயம் உலக நாடுகளை அச்சுறுத்திட்டு ஒரு சர்வாதிகாரி வடகொரியா அதிபர் கிங் ஜாங் அவரு இப்ப தேம்பி தேம்பி அழுதுருக்கார். அதுக்கான காரணம் என்ன, எதுக்காக அவர் அழுதாரு அப்படின்னு உலக நாடுகள் எல்லாம் உற்று நோக்கி பாக்குறாங்க. அதுக்கான விளக்கத்தையும் இந்த பதிவுல பார்க்கலாம். Welcome to the K TV, நான் உங்கள் மதுமிதா. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தான் தான் ஒரு வலிமையான வல்லரசு நாடு அப்படின்ற ஒரு எண்ணத்தோட இருக்கிறவங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் தாம் பேச்ச கேட்காத நாடுகள் மேல அதிகமான வரி விதிச்சு அவங்கள நெருக்கடிக்கு ஆளாக்கக்கூடியவர். இப்ப அவர் எடுத்திருக்க எல்லா நடவடிக்கையும் அப்படிதான் இருக்கு. நட்பு நாடா இருந்த இந்தியா மேலேயே அவர் அதிகமான 50% வரியை விதிச்சிருக்காரு. அந்த 50% வரி இப்ப 27ஆம் தேதியிலிருந்து இந்தியால அமல்படுத்த போறாங்க. அதோடைய தாக்கம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் ஆலோசித்துட்டு வராரு. இந்த நிலையில தான் இதே மாதிரி எல்லா நாடுகள் மேலையும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் வரி விதிச்சுட்டு வராரு. அதிகபட்சமா சைனா மேல 140 வரி விதிச்சாரு. அப்ப சைனாவும் நாங்க ஒரு பொருளாதார ரீதியா ரொம்ப வலுவான நாடு அப்படின்றதுக்காக அமெரிக்கா மேல 130 வரியை விதிச்சாங்க. இப்படி வர்த்தக போற வரி போரா மாத்தி உலகளாவிய அரசியல் செயல்பட்டுட்டு இருந்தது. இந்த நிலையில தான் இப்ப பிரேசிலும் சைனாவும் ஒன்றிணைந்திருக்காங்க. ஏற்கனவே அமெரிக்கா கிட்ட இருந்து சோயாபீன்ஸ சைனா இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இது அதிக அளவுல இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்தியாவுக்கு வரி விதிச்சா மாதிரியே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் பிரேசில் மேலையும் 50% வரியை கொடுத்திருந்தாரு. இதனால பொருளாதார ரீதியா பிரேசிலும் சில தாக்கத்தை அனுபவிச்சாங்க. அப்படி இருந்தும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கூட அமைதிக்கான பேச்சுவார்த்தையை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு பிரேசில் அதிபர் சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில தான் சைனாவும் பிரேசிலும் கை கோத்திருக்காங்க. அது எந்த விஷயத்துல அப்படின்னா, அமெரிக்கா கிட்ட இருந்து சோயாபீன்ஸை வாங்கிட்டு இருந்த சைனா இனிமேல் பிரேசில் கிட்ட இருந்து சோயாபீன்ஸை இறக்குமதி பண்ண போறாங்க. அதிகமான இறக்குமதிய பிரேசில் கிட்ட இருந்து பண்றதுனால பிரேசிலுக்கும் இது பொருளாதார ரீதியா ஒரு நல்ல வரவேற்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி ஒரு சூழல் நடக்கிறதுனால இது அமெரிக்கா விவசாயிகளுக்கு ரொம்ப பெரிய பாதிப்பை கொடுக்கும். ஏன்னா அவங்களுடைய சோயாபீன்ஸ் இறக்குமதியை சைனா மறுத்ததுனால அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு இது ஒரு நெருக்கடியை கொடுக்கும் சொல்லப்படுது. இப்படி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கான முக்கிய காரணமே அமெரிக்க அதிபர் தான். அவர் நினைச்ச மாதிரி மற்ற நாடுகள் மேல எல்லாம் வரி விதிச்சு அவங்கள தாம் பக்கம் இழுக்கணும்னு நினைச்சாரு. இப்ப எல்லா நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி நிக்கிறாங்க.
இந்த நிலையில இந்தியாவும் அமெரிக்காவுக்கு ஒரு ஷாக் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் சுங்க வரி விதிப்பை அதிகரிச்சார். அதாவது வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்காவுக்கு வர பொருட்கள் மேல சுங்க வரியை விதிச்சாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் $800 வரைக்கும் வர பொருட்கள் மேல எந்த ஒரு வரி விதிப்பும் இல்லை. ஆனா இப்ப சுங்க வரி விதிக்கிறதுனால இந்தியா அமெரிக்காவுக்கு போக வேண்டிய எல்லா தபால் சேவையும் நிறுத்தி வச்சிருக்காங்க. முக்கியமான ஆவணங்கள், முக்கியமான பொருட்கள் இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு வர்றது எல்லாமே இப்ப தடைப்பட்டு போயிருக்கிறதுனால அமெரிக்காவுக்கு அது பொருளாதார ரீதியா ஒரு பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் எல்லா நாடுகளும் அமெரிக்காவை எதிர்க்க துணிஞ்சுட்டாங்க அப்படின்னாலும் அமெரிக்க அதிபர் தான் தான் எல்லாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருந்து இப்ப வரைக்கும் இறங்கி வரல. ஏன்னா அவரு தென்கொரியா அதிபர் லீ ஜே மியூங்க வெள்ளை மாளிகையில வச்சு சந்திச்சிருக்காரு. அந்த சந்திப்பப்ப அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பவும் சொல்ற மாதிரி 7 போரை நிறுத்தினது நான் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுல ஒரு படி மேல போய் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தினதுதான் நான் நிறுத்தின போர்கள்லயே ரொம்ப முக்கியமான போரை நிறுத்தியிருக்கேன். அது மட்டும் இல்லாம நான் மட்டும் தலையிட்டு இந்த போரை நிறுத்தாம இருந்தேன்னா 2 வாரங்கள்ல அது அணு ஆயுத போரா மாறி இருக்கும். அதனால நான் போரை நிறுத்தினதுலயே ரொம்ப முக்கியமான போர் நிறுத்தமா கருதுறது இந்தியா பாகிஸ்தான் போர் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த போரை எப்படி நிறுத்தினேன் அப்படின்னா, நான் வந்து அவங்க 2 நாடுகள்கிட்டையும் சொல்லியிருந்தேன், நீங்க போரை நிறுத்தல அப்படின்னா நான் வந்து உங்களோட வர்த்தகம் வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிதான் 2 நாடுகள் இடையிலே நடந்த போரை நிறுத்திருக்கேன் அப்படின்னு அந்த சந்திப்பப்பையும் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து இந்தியாவை சீன்ற வேலையை அமெரிக்க அதிபர் ரொம்ப நல்லா பண்ணிட்டு வராரு. இதற்கு இந்தியாவும் அப்பப்ப அவங்களுடைய பதிலடியை கொடுத்துட்டு வராங்க. இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் அவங்களுடைய நிலைப்பாட்டுல நாங்க உறுதியா இருக்கோம், அதாவது இந்தியா எதுக்காகவும் அடிபணிஞ்சு போகாது, எங்களுடைய கொள்கைகளை நாங்க சுதந்திரமா தான் எடுப்போம் அப்படின்னு அறிக்கை மூலமா வெளியிட்டு அமெரிக்காவுக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. இது ஒரு பக்கம் நடக்க, ukraine ரஷ்யாவுடைய போரை நிறுத்தியே தீர்வுன்னு அமெரிக்க அதிபர் ரொம்ப ரொம்ப தீவிரமா வேலை பார்த்துட்டு வராரு. வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம 2 நாடுகளுக்கும் இடையில பஞ்சாயத்தையும் அவர் தலைமையில தான் நடக்குது. இதற்கு முன்னாடியே ரஷ்ய அதிபர் putin அவர்களையும் ஜெலன்ஸ்கியும் தனித்தனியா சந்திச்சு அமெரிக்க அதிபர் பேசினார். மறுபடியும் இவங்க 3 பேரும் சேர்ந்து, அதாவது அமெரிக்க அதிபரும் புட்டினும் ஜெலன்ஸ்கி 3 பேரும் இணைந்து எப்படியாவது ukraine ரஷ்யா போரை நிறுத்திடுவோம் அப்படின்னு ரொம்ப உறுதியா பேசியிருந்தாங்க. அவங்க பேசினப்ப இந்த போர் நின்னுடும் அப்படின்னு எல்லார் மத்தியிலும் பேசப்பட்டது. ஆனா இப்ப ukraine ரஷ்யா போர் அவங்களுடைய ரெட் லைனை தொட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சு பேசின அந்த நாள்ல ரஷ்ய அதிபர் putin அவர்கள் ukraine மேல ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தியிருந்தாங்க. இது வரைக்கும் ukraine ரஷ்யால நடந்த போர்லயே ரொம்ப தீவிரமான போரா அன்றைக்கு நடந்த போறதா சொன்னாங்க. காலையில தான் போர் நிறுத்தத்தை பத்தி பேசினாங்க. அதுக்குள்ளேயே இப்படி ஒரு மோசமான ஒரு தாக்குதலை ரஷ்யா கொடுத்திருக்கே அப்படின்னு ukraine மக்கள் ரொம்பவே கோபப்பட்டாங்க. ரஷ்யாவுடைய நிலைப்பாட்டு என்ன அப்படின்னா, நீங்க அதாவது ukraine வந்து நேட்டோல சேரக்கூடாது, அதே சமயம் நாங்க உங்ககிட்ட இருந்து வாங்கின இடங்களை திருப்பி கொடுக்க மாட்டோம், இன்னொன்னு நாங்க வந்து இப்போதைக்கு தற்காலிக போர் நிறுத்தத்தை பத்தி யோசிக்கல, நிரந்தரமான போர் நிறுத்தத்தை பத்தி மட்டும்தான் எங்களுடைய தீர்வா யோசனையா இருக்கு அப்படின்றதுல ரஷ்யா ரொம்ப உறுதியா இருக்காங்க. இதேதான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களும் சொல்லியிருந்தாரு. ஜெலன்ஸ்கிய சந்திச்சு பேசுறதுக்கு முன்னாடியே நீங்க நேட்டோல சேர்றத ரஷ்யா விரும்பல, அதனால நாங்களும் அதுக்கு ஒத்துழைக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்படி இருந்தும் ஜெலன்ஸ்கி அவர்கள் போரை நிறுத்தணும்ன்ற எண்ணத்துக்காக பேச்சுவார்த்தைக்கு வந்தார். அப்படி இருந்தும் ரஷ்யா போர் நடத்ததுனால மறுபடியும் ஜெலன்ஸ்கி அவர்கள் கடும் கோபத்துக்கு ஆளாகி உக்ரைனுடைய சுதந்திர நாளா கொண்டாடப்படுறது ஆகஸ்ட் 25ஆம் தேதி தான். அன்றைக்கு ரஷ்யா மேல ரொம்ப கொடூரமான தாக்குதலை ukraine நடத்திருக்காங்க. அதாவது ரஷ்யாவுடைய முக்கியமான அணுமின் நிலையத்துல ukraine தாக்குதலை நடத்திருக்காங்க. இந்த தாக்குதல் அப்ப எந்த ஒரு உயிர் சேதமும் நடக்கல அப்படின்னாலும் அணுமின் நிலையத்துல தாக்குதல் நடத்துறது ஒரு மிகப்பெரிய விளைவுகளை கொடுக்கும் அப்படின்னு சர்வதேச அணுசக்தி நிறுவனம் எச்சரித்திருக்காங்க. இந்த நிலையில தான் ukraine ரஷ்யா போர் முடிவடைஞ்சிடும்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்புக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ukraine ரஷ்யா இப்ப ரொம்ப தீவிரமா போரை நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றது உலக நாடுகளை அச்சுறுத்துற ஒரு விஷயமாவும் பார்க்கப்படுது. சரி, இப்ப எதுக்காக கிம் ஜாங் அவர்கள் கதறி தேம்பி தேம்பி அழுதாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தம் என்ன அப்படின்னா, ரஷ்யாவுக்கு பாதுகாப்பு பிரச்சனை வந்தாலும் இல்ல வடகொரியாவுக்கு பாதுகாப்பு பிரச்சனை வந்தாலும் ரஷ்யாவுடைய நாட்டு ராணுவ வீரர்களையும் வடகொரியா நாட்டு ராணுவ வீரர்களையும் சேர்த்து போர் புரியணும், அதாவது அவங்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்றதுதான் அந்த ஒப்பந்தம். இப்ப உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில போர் நடந்துட்டு இருக்கிறதுனால வட கொரியால இருந்து 12,000 ராணுவ வீரர்கள் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைக்கப்படுறாங்க அவங்களுடைய பாதுகாப்புக்காக. இந்த நிலையில ஏற்கனவே அணு ஆயுதங்கள் நிறைந்த நாடாகவும் அதிகமான ராணுவ வீரர்கள் இருக்கிற நாடாகவும் இருக்கிறது தான் வடகொரியா. அவங்க நாட்டுக்குள்ள என்ன நடக்குது அப்படின்றது இப்ப வரைக்கும் வெளி உலகத்துக்கு தெரியாத அளவுக்கு அவ்வளவு கட்டுப்பாடோட அந்த நாடை வழி நடத்திட்டு வராரு அதிபர் கிம் ஜாங் அவர்கள். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சர்வதிகாரி எதுக்காக தேம்பி அழுறாரு அப்படின்னா, இந்த russia ukraine போர்ல வடகொரியாவை சேர்ந்த 4000 வீரர்கள் உயிரிழக்கிறாங்க. இத பத்தி ஐரோப்பிய ஊடகங்கள் வெளியிட்டாலும் இதுல மொத்தமா எத்தனை பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்ற ஒரு முழு விவரம் இதுவரைக்கும் இரண்டு நாடுகள் தரப்புல இருந்தும் வெளியிடல. அப்படி இருந்தும் வடகொரியா வீரர்கள் உயிரிழந்ததுக்காக அவங்களுக்கு புகழ் அஞ்சலி செலுத்துவதற்கு தான் அங்க வடகொரியா அதிபர் தலைமையில ஒரு பெரிய ஏற்பாடு செய்யப்படுது.
அங்க ஏற்பாடு செய்யப்பட்டப்ப அங்க இதுக்கு பங்கு பெற்ற தளபதிகள் எல்லாருக்குமே வடகொரியா அதிபர் கிம் ஜாங் மரியாதை செலுத்தினார். அது மட்டும் இல்லாம உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு அவர் மரியாதை செலுத்தினார். அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, இந்த நாட்டுடைய ரொம்ப உன்னதமான மனிதர்கள், ரியல் ஹீரோஸ் நீங்க தான், உங்களை வந்து நான் நேர்ல சந்திப்பேன்னு நினைச்சேன், இப்படி போட்டோல சந்திப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்னு ரொம்பவே தேம்பி தேம்பி அழுகுறாரு. அவங்க குடும்பங்களை சந்திச்சு உங்களுடைய மகன்கள், அதாவது தனித்துவமான மகன்களை நாங்க இழந்துட்டோம், அவங்கள பாதுகாக்கிறதுக்கு நான் தவறிட்டேன், அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த ராணுவ வீரர்களுடைய குடும்பங்கள்ட்ட கிங் ஜாங் அவர்கள் ரொம்ப நெகிழ்ச்சியோட ரொம்ப மன வேதனையோட மன்னிப்பை தெரிவிச்சுட்டாரு. அப்ப அவங்க வீட்டு குழந்தைகளை கட்டி அணைச்சு தேம்பி தேம்பி அழுதுருக்காரு. ஒரு சர்வாதிகாரியா இருக்கிற ஒரு அதிபருக்குள்ள இப்படி ஒரு மனசா அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அப்ப அங்க இருந்த எல்லாருமே கண் கலங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படி Ukraine ரஷ்யா போரால அவங்க நாட்டு மக்கள் மட்டும் பாதிக்கப்படல, அவங்கள சுத்தி இருக்கிற மற்ற நாடுகளும் பாதிக்கப்படுறாங்க. ஏற்கனவே அமெரிக்க அதிபர் எதுக்காக இந்தியா மேல வரி விதிச்சேன் அப்படின்னு சொல்றப்ப மறைமுகமா ரஷ்யாவுக்கு உதவி பண்ணி Ukraine போற ஊக்குவிக்கிறாங்க இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான ஒரு பழிய போட்டுதான் வரியை விதிச்சாரு. அதே மாதிரி இப்ப வடகொரியாவுடைய ராணுவ வீரர்கள் Ukraine ரஷ்யா போர்ல பங்கு பெற்றுதான் உயிரிழந்திருக்காங்க. இப்படி Ukraine ரஷ்யா போரை நிறுத்தாம தொடர்ந்து போர் நடத்துறதுனால சுத்தி இருக்கிற மற்ற நாடுகள் தான் பாதிப்புக்கு உள்ளாக்குறாங்க. எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அந்த போரை நிறுத்துறது தான் மற்ற நாடுகளுக்கும் நன்மையை கொடுக்கும்ன்றது எல்லாருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. இது போன்ற மேலும் ஒரு தொகுப்போடு சந்திக்கின்றேன். நன்றி.